10 அவதாரங்களில் முதலாவதாகும். மச்சம் அல்லது மல்சியம் என்றால் சமஸ்கிருதத்தில் மீன் என்று பொருள். கதை. ஒரு காலத்தில் பிரளயம் என்ற பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. உலகம் முழுவதும் நீரில் மூழ்கியது. அப்போது விஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து ஒரு பெரிய மீனாக மாறினார். அவர் மனு என்ற முனிவரிடம் தோன்றி ஒரு படகை தயார் செய்யும்படி கூறினார். மனுவும் ஒரு படகை தயார் செய்தார். விஷ்ணு சப்தரிஷிகள் விதைகள் மற்றும் மூலிகைகளுடன் படகில் ஏறும்படி மனுவிடம் கூறினார். பின்னர் விஷ்ணு தனது கொம்பை படகில் கட்டிக்கொண்டு படகை இழுத்துச் சென்றார். வெள்ளம் வடிந்த பிறகு விஷ்ணு மனுவை புதிய உலகத்தை உருவாக்கச் சொன்னார். மனுவும் விஷ்ணுவின் அருளால் புதிய உலகத்தை உருவாக்கினார். தத்துவம். மச்ச அவதாரம் நமக்கு பல விஷயங்களை உணர்த்துகிறது. முதலாவதாக, கடவுள் எப்போதும் நம்மை பாதுகாக்கிறார். இரண்டாவதாக, நாம் கடவுளிடம் சரணடைந்தால் அவர் நமக்கு உதவுவார். மூன்றாவதாக, நாம் இயற்கையை மதிக்க வேண்டும். மச்ச அவதாரம் பற்றிய கூடுதல் தகவல்கள். மச்ச அவதாரம் சத்தியயுகத்தில் நடந்தது. மச்ச அவதாரம் வேதங்களை மீட்டெடுத்தது. மச்ச அவதாரம் நீதிக்கான அடையாளமாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன்.